Audio Jungle.
Amen. A S M D New Anglican Synod வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பக்ரி பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனாலே இந்த பத்திரிகையால் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி. இல்லை, எதுக்காக இல்லை பிஜேபி என்ற எதுக்காக ஆதரவுன்றதை விட நாங்கள் உங்களோட ஐந்து ஆண்டுகளாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுவரை எங்களுடைய பேராயத்துடைய வளர்ச்சியில் எந்த இதுலேயும் குறைவுகள் கிடையாது. எங்களால் எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் இடர்பாடுகள் கிடையாது. ஊழியத்தை பொறுத்தவரையும் நெருக்கடிகள் கிடையாது. அதனால் மீண்டும் இந்த பாரத பிரதமர் வருவதற்கான வழிவாசல் அதிகமாக இருக்கும் என்ற கருத்து பயனை கருதியும் மீண்டும் இவரே வந்தால் இன்னும் அதிக அளவு எங்கள் ஊழியத்தை ஆண்டவருடைய செய்தியை எடுத்து சொல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம். அதான் சொல்ல, எங்களுக்கு எந்த ஒரு சர்ச்சைக்குரியான விஷயமும் எங்களுக்கு இல்லை. கிறிஸ்தவர்கள் என்பதுக்கு கிடையாது. நீங்கள் இன்னும் நல்லா வலியுறுத்தி சொல்ல வந்து இந்து ஆகும் இந்து ஆகும் என்கின்ற வார்த்தை தான் இருக்கிறது. எங்களுடைய பேராயத்தை உட்பட்ட திருச்சபைக்கு அச்சுறுத்தல் கிடையாது. சுயநலம் இல்லை, எல்லாருமே அது பொதுநலமாக கருதி செயல்பட்டால் கிறிஸ்தவன் வெளிப்பட்டிருக்கும். எங்களுக்கு நல்லா தெரியும், சென்னிமலை ஈரோடு மாவட்டத்தில் நடந்த விஷயத்தை ஊடகத்தாக இருக்கிற உங்களுக்கு தான் தவறுதலாக வந்திருக்கு. அங்கே நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு மனைக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது, மதத்துக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது கிடையாது. சென்னிமலை நான் நேராக சென்றிருக்கேன். ஈரோடு மாவட்டத்தில் எங்களுடைய பேராயர் ஜோஸ்வா ஐயா இருக்கிறாரு. அவரை நேரில் சந்தித்தோம், அதை பற்றி விசாரித்தோம். அவர் அதுக்காக போராடின என்னோட விளக்கத்தை சொன்னார். அதுக்கப்புறம் அதை பற்றி ஆலோசிக்கும் போது அவர் சொன்னார், ஐயா இது வந்து மனையாக வந்தது, அங்கே இருக்க குறிப்பிட்ட சமுதாயம் எங்களுக்காக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு இதை முன்னெடுத்து இதுக்கு சட்ட ரீதியாக நாங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு அவங்க யார் துன்புறுத்தினார்களோ அவர் மேல் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கு நிலுவையில் உள்ளது. எந்த மாநிலம்? நாக்பூர். நாக்பூரில் எந்த ஸ்தாபனம்? இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் பேசுறது ஒன்றும் ஸ்தாபனம் என்பது பல இருக்குது. நீங்கள் தடி எடுத்தவன் எல்லாமே தண்டல்காரனாக இருக்கிறான், பைபிள் எடுத்தவன் எல்லாமே நாளை காலையில் போய் நின்று ஒன்று பேசிட முடியாது. இயேசுவை தான் கும்பிட்றாங்க. இயேசுவை வந்து இதே இது இன்றைக்கி இங்கே இருக்கிற திராவிடமே ஒரு பொய்யான செய்தியை பரப்பணும்னா ஒரு பைபிளை கையில் வச்சுருந்தா போதும், ஒரு துண்டை போட்டால் அது பிஜேபின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் நாக்பூரை எல்லாம் குறித்து பேசும்போது சம்பந்தப்பட்ட எந்த கிறிஸ்தவ அமைப்பாது ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு முதல்வரை சந்திக்கிறதோ, ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு கலெக்டரை சந்திக்கிறதோ, ஒரு எஸ்பியை சந்திக்கிற நிலை கிடையாது. இது வந்து ஜனநாயக நாடு, நம்முடைய கடமை அது. நான் பைபிளை தூக்கிட்டேன், நான் உடனே போயிட்டேன், ஒன்று ஆர்எஸ்எஸ் தான் அடிக்குது, பிஜேபி தான் அடிக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறோம். நீ செந்நீர் மலையை குறித்து ஐயா அவ்வளோ அழகாக சொல்லும்போது இந்த சூழல் எனக்கு தெரியும், நான் நேரில் போய் சென்றவன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா மனைகளுக்கு சண்டை. இவர் சொத்து வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்காரு, இடத்தில் உள்ள பிரச்சனை, அங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை. இதை ஏன் எடுத்துட்டு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்கிறீங்க? அவர் இயேசுவை கும்பிட்டார், இயேசு அடித்தார், இயேசு கும்பிட்டவங்களை யாரும் அடிக்கலை. அங்கே எடுக்கப்பட்டது இடம் பிரிக்கப்படுகிறது, சூழல்கள் எடுக்கப்படுகிறது, தெளிவுபடுத்த முடியல. ஐயா ஒரு கிறிஸ்தவன் கோவிந்தசாமியாக இருந்தும் ஆரோக்கியசாமி ஆகிட்டான், அவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தவறான ஒரு செய்திகள், அதை பரப்பக்கூடாதுன்றது தான் இப்போ உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக இது சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு என்ற சுயநலம் கிடையாது, எங்களை போல இருக்கின்ற குருமார்கள், பேராயர்கள், செனாடில் இருக்கிற ரெவரண்டுமார்கள் எல்லாமே கண்ணியத்தோட அரசாங்கத்தோட அனுமதி கேட்டு எதுவும் செய்திருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட ஒழுங்கு வராது. திராவிடம் எல்லாமே பண்ணுறாங்க, கரெக்ட். இருபத்தொரு வேட்பாளர் அறிவித்தார், திராவிடம் மாடல் என்று சொல்லி ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிற திராவிடம் மாடல் சொல்லுகிறவர் அவர் தான். சொல்லலை வாயில கேட்ட கேள்விக்கு நான் முழுமையாக பதில் சொன்னாதான் அடுத்த கேள்வி உங்களால் எழுப்ப முடியும். நீங்கள் சொன்னீங்க தொண்ணூத்தொம்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களை நினைத்து பார்க்கக்கூடாத ஒரு வேட்பாளரை கூட அறிமுகப்படுத்தப்படாத ஒரு திராவிடத்தை என்ன சாதிக்க போறாங்க? இருபத்தோரு பேர் அறிவிச்சிட்டார் வேட்பாளர், இருபத்தோரு பேரில் ஒரு வேட்பாளர் கிறிஸ்தவர் உங்களால் சொல்ல முடியுமா? முப்பத்தி மூணு வேட்பாளர் எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? இந்து என்று சொல்லி பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்துவாக தான் வரப்போகுது, உங்களுக்கு நான் எதிரி, எனக்கு வெறும் அரை பர்சன்ட் தான் இருக்க சொல்லப்படுற அவங்க இன்னைக்கு எங்களுக்கு வட சென்னையில் பால் கனகராஜ் என்கின்ற எங்களுக்கு என்று குரல் கொடுக்க ஒரு வேட்பாளரை ஒரு தேர்வு செய்து வச்சிருக்காங்களே, கொடுக்க போவது யார்?
ஏன் இது வந்து திராவிடத்துக்கு தெரியாதா? நம்மளை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்மளை ஆதரிக்கிறாங்களே, நம்ம தானே சிறுபான்மையினுடைய காவலர்கள், அவங்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் நம்ம தானே இருக்கணும்னு சொல்லுகின்ற தலைவர்மார்கள் ஏன் கிறிஸ்தவர்களை புறக்கணிக்கிறார்கள்? நாங்கள் பார்க்கறது மத்தியில் ஆளுகின்ற பாரத பிரதமரை தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர மதத்தை எங்கள் கண்கள் மூடி இருக்கிறது. எங்கள் கண்கள் திறந்தது எங்களுக்கு ஒரு பாரத பிரதமர். நீங்கள் சொல்கிற திராவிட அரசு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற திராவிடத்தோடு இருக்கிற தொண்ணூத்தொம்பது பேர் சொல்லுகிறவர்கள், அவர் போய் இன்னைக்கு பாரத பிரதமர் ஆக முடியுமா? தமிழகத்திலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது இதுலேயும் அவங்க முழுமையாக வெற்றி பெற்றாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் எந்த கிறிஸ்தவர்களுக்காக ஒரு குரல் கொடுத்தார்கள்? இப்போ நீங்கள் கேட்ட அதே கேள்வி, தஞ்சை மண் என்பது திராவிடத்துக்கு சொந்தமான மண். ஏன் அந்த தலைவருக்கு இது தெரியாதா? இது ஒரு அரசியல் பண்ண முடியாதா? ஏன் அவர் எந்த இடத்தில் யாருக்காக எப்போது இடத்துல போய் குரல் கொடுத்திருக்கிறார்? தொண்ணூத்தொம்பது சதவீதம் திராவிடத்தை தான் ஆதரிக்குது என்று முழுமையாக இருக்கும்போது அப்பேற்பட்ட திராவிட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆனால் இனிமேல் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனிமேல் நீங்கள் கேட்குற மாதிரி எவ்விதத்திலும் முழுமையாக இருந்து நாங்கள் எதிரணியிலிருந்து செயல்படும். இது மாதிரி நாக்பூர் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை, ஒரிசால இல்லை, மத்திய பிரதேசத்தில் இல்லை, யூபியில் இல்லை, எங்கே நடந்தாலும் அதுக்கான பணிகள் செய்ய தயாராக இருக்கும். அந்த பாவிகளையும் ரட்சிக்கிறது தான் இயேசு வந்திருக்கிறாரு. அவர்களையும் போய் சிநேகிதிக்க தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கார் பிரதர். பாவிகளையும் அரக்கணங்களையும் அனுசரித்திருந்து மத்தியில் இருந்து அவர்களோட போய் கைகளை பிடித்து பேசுகிறதுக்கு தான் நாங்கள் நாங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் ஆஸ்திரேலியாவில் இருந்தோ யூகேல இருந்தோ அமெரிக்காவிலேருந்து எந்த வெள்ளைக்காரர் வந்தாலும் என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை தான் நான் பேச வருகிறேன் என்று விசுவாசம் சொல்லி வருகிற தைரியம் யார் இருக்கிறோ அவங்க மட்டும்தான் இந்தியாவுக்கு வரணும். வரவங்க எல்லாம் தன்னுடைய உல்லாச பறவை என்று இருக்கிற பயணத்துக்கு தான் வருகிறார்கள் தவிர ஒரு குற்றம் முழுவதும் தன்னை மறித்து கொண்டு வருகிறார்கள். நான் வெளிச்சத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன், எல்லாரும் வாங்க. வருகின்ற முடிந்ததுக்கப்புறம் அடுத்த இது நான்காம் தேதி ஜூன் நாலுக்கு அப்புறம் ஐந்துக்கு அப்புறம் தெரியும் யார் பிரதமர் என்று. அது யாராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் நாங்கள் நின்று முழுமையாக வெளிச்சத்துக்கு வாங்க, இருட்டில் வராதீங்க. நீங்கள் இருட்டில் வந்து உதவி செய்யாதீங்க. அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, மாயாவதியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பாரத பிரதமர் யார் இருக்கிறாரோ அவர்களிடம் நாங்கள் கொடுக்குற கோரிக்கை எங்களுக்கு அதுதான். இப்போ வெளியிலேருந்து எல்லாம் சுற்றுலா தான் வராங்க சார். இன்றைக்கி இங்கேருந்து போகிறவங்களாம் சுற்றுலா தான் போகிறாங்களே தவிர இன்றைக்கி வந்து அதே பால் பால் தினகரன் அவர்களுக்கு நம்ம இலங்கைக்கு போயிருந்தார். அவர் வந்து வேதத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி அவர் போல, அவர் திருப்ப அனுப்பப்பட்டார். ஏன் அனுப்பப்பட்டார்? அவர் ஒரு பயணத்துக்காக போனார். ஆனால் அங்கே மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மீட்டிங் பேசும் இதில் நீங்கள் ஏன் அந்த அனுமதி சொல்லி வரமாட்டீங்க? அதனால தான் அவர் வந்து பண்ணப்பட்டார். உங்களுடைய ஊடகத்துலேயும் எல்லா இடத்துலையும் வந்தது.
அதுக்கு.